இந்த ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி தேர்வு அட்டவணை டிசம்பரில் வெளியீடு. எந்தெந்த பதவிகள் மற்றும் எந்தெந்த போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்களுடன் 2026ஆம் ஆண்டுக்கான ஆண்டு தேர்வு அட்டவணை டிசம்பரில் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்.கே. பிரபாகர் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு மற்றும் மாநில பொதுத்துறை நிறுவனங்களின் பல்வேறு துறைகளுக்கு தேவையான ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தமிழ்நாடு பொது சேவை ஆணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் டிஎன்பிஎஸ்சி ஒரு வருடத்தில் எந்தெந்த பதவிகள் மற்றும் எந்தெந்த போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்களை கொண்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையை வெளியிடுகிறது. இந்த அட்டவணையில் போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் தேதி, எழுத்துத் தேர்வு தேதி, முடிவுகள் மற்றும் நேர்காணல் தேதி போன்ற அனைத்து விவரங்களும் உள்ளன. அரசு பணியில் சேர விரும்புவோர் முன்கூட்டியே தேர்வுக்கு திட்டமிட தயாராக இந்த ஆண்டு தேர்வு அட்டவணை ஒரு வரப்பிரசாதமாக இருந்து வருகிறது. மத்திய அரசு பணிகளில் உயர் பதவிகளில் உள்ள அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் யுபிஎஸ்சி அடுத்த ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை ஏற்கனவே வெளியிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை டிஎன்பிஎஸ்சி எப்போது வெளியிடும் என்பதை அறிய டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்.கே. பிரபாகர் கூறியது: 2025 ஆண்டுகளுக்கான ஆண்டு தேர்வு அட்டவணையை அக்டோபர் 2024இல் வெளியிட்டோம். அது தொடர்பாக 2026ஆம் ஆண்டுக்கான ஆண்டு தேர்வு அட்டவணையை தயாரிக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தேர்வு அட்டவணையை டிசம்பரில் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். அட்டவணை தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தில் மட்டுமே என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது தெரியவரும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை தேர்வு சரியான நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என்றும், எந்த புகாருக்கும் இடமில்லாத வகையில் தேர்வு முடிவுகள் சரியான நேரத்தில் துல்லியமாக வெளியிடப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வு முடிவுகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி அக்டோபரில் வெளியிடப்படும். பல்வேறு துறைகளிலிருந்து காலிப்பணியிடங்கள் வருகின்றன. தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு கவுன்சிலிங் தொடங்கும் வரை காலியிடங்களை சேர்க்கலாம். எனவே காலியிடங்களின் எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வில் உதவி சுற்றுலா அதிகாரி நேரடி நியமனத்தில் சமமான கல்வி தகுதி குறித்து சுற்றுலாத் துறையிடம் சில விளக்கங்களை கோரியுள்ளோம். எனவே அந்த பதவிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கவுன்சிலிங் விரைவில் நடத்தப்படும் என்று அவர் கூறினார்.